ஓங்கம் கணபதே நமக ஓம் குருவே நமக தனக்காரகன் பணக்காரகன் புத்திரக்காரகன் பாக்கியக்காரகன் மங்களக்காரகன் மகிழ்ச்சிகாரகன் இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அக்டோபர் மாதம் பதினொன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அதாவது நவராத்திரியில் வர ஒன்பதாவது நாள் வந்து இந்த சரஸ்வதி பூஜையும் ஆயுத பூஜையும் வருது இப்படிப்பட்ட இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நான் சொல்கிற ஒரு எளிய ஒரு அஞ்சு பொருளை மட்டும் இன்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே மறக்காமல் வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சாவே போதும் உங்கள் வீட்டுக்கு மகாலட்சுமி தாயார் கட்டாயமாக வருவாங்க சரிங்களா மகாலட்சுமி தாயார் எந்த வீட்டுக்கு வராங்களோ அந்த வீட்டில் எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் அந்த கடன் காணாம போகும் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சூரிய ஒளிப்பட்ட பனித்துளி பொருள் அது காணாமல் போகும் பணம் சேரும் சந்தோஷம் சேரும் அதேமாதிரி சொத்து வாங்குவீங்க சொந்த வீடு வாங்குவீங்க நல்ல வேலை கிடைக்கும் நல்ல வியாபாரம் வந்து நல்ல லாபம் கிடைக்கும் நல்ல திருமணம் நடக்கும் குழந்தைங்க நல்லா படிக்கும் அதேமாரி அந்த குடும்பமே பதினாறு செல்வங்களோட நிரம்பி வழியும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் சுப செலவுகள் நடக்கும் அதேமாரி உங்கள் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வமும் பதினாறு செல்வமும் நிரம்பி வழியும் அதை பற்றி தான் இன்னும் பதிவில்லை நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்கறக்குறோம் அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க சரிங்களா நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க இப்படிப்பட்ட நாட்களெல்லாம் யார் யாரெல்லாம் நல்லா பயன்படுத்திட்டாங்களோ அவங்க வாழ்க்கையில் அவங்களாம் நினச்சி பார்க்க முடியாத உயரத்தில் இருக்காங்க சரிங்களா அப்படிப்பட்ட அற்புதமான நாள் நவராத்திரியோட ஒன்பதாவது நாள் தான் சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை நவராத்திரி ஒவ்வொரு நாளையுமே சிறப்பாக கொண்டாடுவாங்க கொழுப்பமாக வச்சு அனைத்து பூஜை புனஸ்காரங்களும் வச்சு நல்ல முறையில் கொண்டாடுறதுதான் தான் நவராத்திரி வழிபாடு அப்படிப்பட்ட நவராத்திரி இந்த ஒன்பதாவது நாள் வெள்ளிக்கிழமையில் வருது அதுவும் இந்த புரட்டாசி மாதத்தில் வளர் வர வெள்ளிக்கிழமை இது கோடியில ஒரு நாள் கோடான கோடி நன்மையில் தரக்கூடிய நாள் அப்படிப்பட்ட இந்த வெள்ளிக்கிழமில வர்ற இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜை அன்னைக்கு நான் சொல்ற ஒரு எளிய ஒரு அஞ்சு பொருளை வாங்கி வாங்க வீட்டில் மட்டும் வச்சு பாருங்க நீங்கள் அஞ்சு கூட வேணாங்க நீங்கள் ஒன்று இல்லை ரெண்டாவது வந்து வச்சு பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும் நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும் கடன் நீங்கி செல்வம் பிறக்கும் வறுமை நீங்க மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும் தடைகள் நீங்க மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்கள் நல்ல எதிர்காலம் பிறக்கும் இனிய பொற்காலம் பிறக்கும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும் உங்கள் வாழ்க்கையே ஓகோன்னு மாறும் அதாவது இந்த சரஸ்வதி பூஜை அன்னைக்கு நம்ம வந்து மகாலட்சுமி தாயாரியும் சரஸ்வதி தாயாரையும் வழிபடணும்னு வச்சிக்கலாம் நம்ம எந்த துறையில் நம்ம முயற்சி பண்ணுறோமோ நம்பர் ஒன்னாக இருப்போம் சரிங்களா அதாவது இந்த சரஸ்வதி பூஜை அன்றைக்கி சக்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வச்சு வழிபடணும் அல்லது வந்து பாயசத்தை நெய்வேதியமாக வச்சு வழிபடுங்க அப்படி இல்லைன்னா கேசரியை நெய்வேத்தியமாக வச்சு வழிபடுங்க நெய்வேத்தியமாக வச்சு வழிபடும் போது ஏலக்காயை நிறைய போடுங்க ஏன்னால் ஏலக்காய் எந்த வீட்டில் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி வந்தே தீருவாங்க ஏலக்காய்னா மகாலட்சுமிக்கு அந்தளவுக்கு ரொம்ப பிடிக்கும் அதாவது திருப்பதி வெங்கடாச்சலபதி இருக்குது பார்த்தீங்களா அந்த கோயில் நீங்கள் சாமிக்கு போ அந்த உள்ளே நம்ம போய் வெங்கடாச்சலபதி தரிசனம் பண்ணோம்ல அங்கே போனீங்கன்னா அந்த அந்த பக்கத்தில் போனீங்கன்னாவே ஃபுல்லாக ஏலக்கா வாசம் தான் அடிக்கும் தான் மகாலட்சுமி தயார் அந்த இடத்துல செல்வத்தை அதிகமாக கொடுக்குறாங்க அப்படிப்பட்ட ஏலக்காய் வாசம் யார் வீட்டில் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தாயார் அவங்க நிரந்தரமாக தங்கிவிடுவாங்க அப்படிப்பட்ட சக்கரை பொங்கலாக இருக்கட்டும் பாயசமாக இருக்கட்டும் வேறு எந்த நெய்வேத்தியமாக இருந்தாலும் ஏலக்காயாக அதி அதிகமாக நசிக்க போடுங்க சும்மா கமகம கமகம் இருக்கணும் அதேமாதிரி நீங்கள் தீபம் ஏற்றும் போது நெய் தீபம் ஏற்றுங்க ரொம்ப நல்லது அது அகல் தீபமாக இருந்தாலும் சரிதான் இல்லை வெள்ளி விளக்குல தீபம் இருந்தாலும் சரி தான் அல்லது கெஜலட்சுமி விளக்கில் நீங்கள் தீபம் ஏற்றுனாலும் சரி தான் அதேமாரி குத்து வழக்கில் தீபம் ஏற்றுறாலும் சரி தான் சரிங்களா இதில் வந்து நீங்கள் வந்து நெய்யை ஊற்றி ரெட்டை திரி போட்டு தீபம் ஏற்றுங்க அதே மாதிரி வந்து பழங்களை வச்சு நீங்க வந்து வழிபடுங்க தேங்காய் உடச்சு வழிபடுங்க அதுக்கடுத்து வந்து வெத்தலை பாக்கு வச்சு வழிபடுங்க பூக்கள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வழிபடுங்க இதெல்லாம் வச்சு நீங்க வழிபட்டிங்கன்னா உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு மகாலட்சுமி தாயார் நிரந்தரமா தங்கிடுவாங்க அதே மாதிரி வந்து நீங்கள் நெய்வேதியமா சரி நெய்வேதியெல்லாம் நல்ல முறையில் நெய்யை ஊத்துங்க அதுக்கடுத்து வந்து ஏலக்காயை அதிகமாக போட்டு நல்ல வாசனையோட வந்து பண்ணுங்க வீடே அந்த ஏலக்காய் வாசனையில் வந்து அப்படியே சும்மா கமகமகமான அப்போ வந்து மகாலட்சுமி தாயார் வந்து அந்த ஏலக்காய் வாசனை யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் அவங்க நீங்கள் கதவே மூடி வச்சுனாலும் திறந்துட்டு வந்துடுவாங்க அதாவது ஒரு பெரிய நக கடப்பை சரிங்களா அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை நான் சொல்கிறேன் ஒரு பெரிய மாற்றத்தை சொல்கிறேன் இதெல்லாம் பண்ணும்போது மகாலட்சுமி தாயார் வந்து நம்ம வீட்லேயே வந்து தங்கிடுவாங்க நம்ம வீட்டில் வந்து பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாேருக்கும் எல்லார் மனசுலையுமே நல்லா பாசிட்டிவ் பே பாசிட்டிவாக பேசுவாங்க சந்தோஷமாக இருப்பாங்க அதேமாதிரி வந்து கிட்ட வந்து பணம் அதிகமாக சேரும் என்னென்ன தொழில்கள் பண்ணலான்னு புதிய புதிய அறிவு அவங்களுக்கு பிறக்கும் எல்லாமே மகாலட்சுமி தயார் வந்து அதை வந்து அவங்களே உணர்த்துவாங்க அதேமாதிரி அந்த தொழிலை செய்யத்துக்கான பணத்தையும் ஏற்பாடு பண்ணுவாங்க அந்த தொழிலை செய்யும்போது அதுக்கான அதிக லாபத்தை அவங்களே ஏற்படுத்தி கொடுப்பாங்க சரிங்களா இன்றைக்கி வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை மற்ற எல்லா ஸ்டேட்லையுமே இருக்குது அந்த கடை பெரிய நகைக்கடை அவங்க வாழ்க்கையில் இந்த ஆயுத பூஜை அன்னைக்கு நான் சொல்கிற அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்த வச்சுலேருந்து அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு மாற்றத்தை சொல்கிறேன் அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகம் வரும் அதாவது ஒரு ஒரு குடும்பம் என்ன பண்ணுறாங்க நகை செஞ்சு கொடுக்குற தொழில் பண்ணுறாங்க இப்போ அந்த நகை கடையெல்லாம் இப்போ நம்ம வளையல் நெக்லஸ்லாம் வாங்குகிறோம் இல்லையா அந்த நகையை வந்து செஞ்சு கொடுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி நகை செய்யறக்கூடிய கூடிய தொழில் பரம்பரை பரம அவங்களுக்கு அதுதான் மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க அப்புறம் வந்து ஒரு வ அந்த வீட்டில் கல்யாணம் வயசில் ஒரு பையன் இருக்கார் அவரும் அதான் பண்ணுறாரு அவரும் அதான் பண்ணுறாரு அப்புறம் அவருக்கு திருமணம் நடக்குது நடந்து ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது அதேமாரி தொடர்ச்சி அந்த வேலை தான் பண்ணின்னு இருக்காங்க அவங்களுக்கு நல்ல செல்வ செழிப்போடு போட தான் இருக்காங்க அவரோட மனைவி என்ன சொன்னாங்க நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம் இல்லையா நம்ம ஒரு சின்ன ஒன்று ஆரம்பித்தா என்ன எனக்கு எனக்கு ஆசையாக இருக்குது நம்ம ஒரு நகை ஒன்று ஆரம்பித்தா நல்லாயிருக்குன்னு ஆசையாக இருக்குட்டாங்க உடனே அவருக்கு ஆனால் விருப்பம் இல்லை சரி நம்மளுடைய மனைவி ஆசைப்பட்றாங்களேன்னு சொல்லிவிட்டு சரி அவங்க விருப்பத்தை நம்ம குறைவைக்கூடாதுன்ட்டு அவங்களே ஒரு போட்டி கடை சைஸில் ஒரு நகை கடை ஒன்று ஆரம்பிக்கிறாங்க ஆனால் அந்த நகைக்கடையில் நல்ல முறையில் வருமானம் வருது நல்ல கஸ்டமரில் கிட்ட நல்ல முறையில் ரீச் ஆகிடுச்சு நல்ல அதிகமாக வருமானம் வருது நல்ல முறையில் சேல்ஸ் நடக்குது உடனே ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு என்ன பண்ணுறாங்க பெரிய கடை அங்கேயே ஒரு இடத்த வாங்கி நல்லா பெருசாக அதை இது பண்ணிடுறாங்க அதுவும் நல்லா போகுது அதுக்கடுத்து சென்னையில் ஆரம்பிக்கிறாங்க சென்னையிலே மூணு கடை ஆரம்பிக்கிறாங்க நல்ல பெரிய கடை நல்ல அந்த கடை வந்து மக்கள் மத்தியில் நல்ல ஃபேமஸ் ஆகிட்டு தான் மத் அதுக்கடுத்து தமிழ்நாட்டில் எல்லா டவுன்லேயும் ஆரம்பிச்சிட்டாங்க மற்ற ஸ்டேட்லேயும் இருக்குது கேரளாவில் இருக்குது ஆந்திராவில் இருக்குது கர்நாடகாவில் இருக்குது இந்த எல்லா ஸ்டேட்லையுமே இருக்குது இன்றைக்கி ஆயிரக்கணக்கான பேர் அந்த கடையில் வந்து வேலை செய்கிறாங்க சரிங்களா ஒரு நாளைக்கு எத்தனை கோடி அவங்களுக்கு வருமானம் வருதுன்னே தெரில அப்படிப்பட்ட அந்த ஆயுத பூச்சி நான் சொல்கிறேன் அந்த ஒரு அஞ்சு பொருட்களில் முடிஞ்சால் அஞ்சு வாங்கிட்டு வாங்க இல்லைன்னா ஏதாவது ஒன்றாவது வாங்கிட்டு வந்து நீங்க வழிபடுங்க உங்க வாழ்க்கையில நீங்க என்ன கேட்குறீங்களோ அது உங்களை தாண்டி நீங்க நினைக்கிறத தாண்டி உங்களுக்கு வந்து அது அது வந்து மகாலட்சுமி தாயார் உங்களுக்கு கொடுப்பாங்க அப்படிப்பட்ட பொருள் என்னன்னா கல்லூப்பு கல்லூப்பு வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய நூற்றி எட்டு பொருளை கல்லூப்பு முக்கியமான பொருள் அதாவது உங்க வீட்டில் ஆல்ரெடி கல்லூப்பு இருந்தா கூட ஒரு ஒரு பாக்கெட்டு நாளைக்கு வாங்கிட்டு வாங்க ரொம்ப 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 விசேஷம் அதுவும் இந்த வெள்ளிக்கிழமையில வர்ற நாள்ன்றது திரும்ப கிடைக்காத நாள் கோடியில ஒரு நாள் கோடான கோடி நன்மைகளை தரக்கூடிய நாள் அப்படிப்பட்ட நாள்ல அந்த கல்லூப்பு ஒரு பாயிட்டு வாங்க அதுக்கு அடுத்தது பச்சரிசி வாங்கிட்டு வாங்க ஒரு இல்லைப்பா என்கிட்ட ஆல்ரெடி பச்சரிசி இருந்தால் கூட சாங்கத்துக்காக ஒரு அரை கிலோ வாங்கிட்டு வாங்க சரிங்களா பச்சரிசி வாங்கிட்டு வாங்க எல்லாமே நீங்கள் ஒரு அந்த பூஜரம்ல வச்சுட்டு நீங்கள் திரும்ப சமையலுக்கு அதை மாற்றிக்கலாம் சரிங்களா அதுக்கு அடுத்தது ஏலக்காய் வாங்கிட்டு வாங்க ஏலக்காய் தான் ரொம்ப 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 மெயின் அந்த ஏலக்காய் எங்கள் யார் வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி வந்தே தீருவாங்க நான் எத்தனை பேர் பணக்காரங்க வீட்டில் நான் பார்த்துருக்குறேன் அதாவது கல்லுப்பு நிரப்பி வச்சுருப்பாங்க ஏலக்காய் அதிகமாக வாங்கி வந்து வச்சுருப்பாங்க சும்மா நம்ம வந்து தேவைன்னா பத்து ரூபா இருபதுருவா பாக்கெட்டில் நம்ம வேலைக்காய் ஆனால் அவங்க வந்து ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா ஒரு கிலோ ரெண்டு கிலோ ஏலக்காய்லாம் அப்படியே நிறையா வச்சுருப்பாங்க அந்த பச்சரிசி ஏலக்காய்லாம் அப்படியே நிறைய நிரப்பி வச்சுருப்பாங்க ஏன்னா அந்த வீட்டில் மகாலட்சுமி அது எந்த அளவுக்கு நிறைஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு செல்வத்தை அல்ல அளவு குறியாமல் கொடுத்துட்டு போவாங்களாம் அந்த மாதிரி பச்சரிசி வாங்கிட்டு வாங்க பச்சரிசி மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய முக்கியமான பொருள் அதுக்கடுத்து ஏலக்காய் ஏலக்காய் எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டில் மகாலட்சுமி தயார் வந்தே தீருவாங்க அதுக்கடுத்து கற்கண்டு கற்கண்டு வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு முக்கியமான பொருள் பிடித்தமான பொருள் கற்கண்டு அதேமாரி சுக்கர பகவானுக்கு பிடித்த பொருள் கற்கண்டு நாளைக்கு வெள்ளிக்கிழமை சரிங்களா அதேமாரி கற்கண்டு வாங்கிட்டு வாங்க ஒரு பத்து ரூபா இருக்கும் ஒரு பாக்கெட்டு வாங்கிட்டு வந்து வைங்க ரொம்ப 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 நல்லது அதுக்கு அடுத்தது கட்டி வெள்ளம் கட்டி வெள்ளம் பார்த்தீங்களா அந்த கட்டி வெள்ளம் வந்து ஒரு கிலோவோ அரை கிலோ வாங்கி வந்து வைங்க மகாலட்சுமி தாயருக்கு ரொம்ப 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 விருப்பமான ஒரு பொருள் வந்து இந்த கட்டி வெள்ளம் கட்டி வெள்ளம் இருந்தாவே வாங்கிட்டு வந்தாவே மகாலட்சுமி தயார் பின்னாலேலாம் வந்துடுவாங்க சரிங்களா அந்த மாதிரி மகாலட்சுமியோட அருட்கடாச்சமத்தை கொடுக்கக்கூடியது இந்த கட்டி வெள்ளம் நான் அஞ்சு பொருள் சொல்லியிருக்கிறேன் கல்லுப்பு பச்சரிசி ஏலக்காய் கற்கண்டு கட்டி வெள்ளம் இந்த அஞ்சு பொருளில் நீங்கள் வந்து முடிஞ்சால் அஞ்சும் வாங்கிட்டு வாங்க எளிய பொருள் தான் ஒன்றும் பெரிய காசுலாம் ஆகாது சரிங்களா நீங்கள் வாங்கி வந்து அப்படியே நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம் அடுத்த நாளே கொஞ்ச நேரம் அந்த பூஜரம்பில் வச்சுட்டு மாற்றிக்கோங்க அவ்வளோதான் நாளைக்கு இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே இதை பண்ணுங்க சரிங்களா இல்லைன்னா அந்த அஞ்சில் ஏதோ ஒன்றாவது வாங்கி வந்து வைங்க உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் மிகப்பெரிய வெற்றி பெறுவீங்க நீங்கள் செய்கிற சிறிய முதலிட்டும் பெரிய லாபத்தை கொடுக்கும் ஆயிரன்றது லட்சமாக மாறும் லட்சன்றது பல லட்சமாக மாறும் பல லட்சன்றது கோடியாக மாறும் கோடின்றது பல கோடியாக மாறும் நீங்கள் கோடி சொன்னா மாறுவீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன் ஆல் தி பெஸ்ட்